கருப்பசாமி மறுபடியும் அந்தியூர் போயிடுச்சு.
அந்தியூர்.
கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல வேலையே இல்லைப்பா அப்படின்னு ஏதோ வந்து சிரமமாக இருந்தாலும் வேலையை அமைச்சு கொடுத்துருக்கேன், அப்படித்தானே?
எப்படி சொல்லுது?
அதனால நிம்மதியான வேலை எனக்கு வேணும். ஒன்று நான் சொன்ன மாதிரி சொந்த வேலை செய்யணும், இல்லைன்னா பழைய வேலைக்கே நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுக்கணும், அப்படித்தானே? சரி, ஓடி போய் பார்த்துட்டு வரேன், போய் காதை மட்டும். இப்போ போயிட்டு இருக்கிற பக்கமே போயிட்டே இரு. இதுலேயே போயிட்டு இருக்கிறவே உனக்கு பல இடத்துலையே கருப்பசாமி மறுபடியும் உனக்கு வேலையை வாங்கி கொடுத்துட்றேன். நீ மறுபடியும் வந்து நீ நினச்ச மாதிரி இப்போ அந்த இடத்துல அதுவும் போய் நிரந்தரம் கிடையாது, சம்பளம் அவ்வளோதான், அதானே? அதனால் உனக்கு பிடிக்காம இருந்தாலும் ஓனரை பிடிக்கினாலும் வளர்ச்சி இல்லை.
காட்டிலேயே ரெண்டு நம்பர்.
அதனால் வீடு மாற்றுறதுக்கெல்லாம் வாய்ப்பு எதுவும் என் கண்ணுக்கு தென்படலை. அதனால் அப்படி பார்த்தா 16 வருஷம் வீடு மாற்ற வேண்டியது. இன்றைக்கி அங்கே மாற்றினேன், நாளைக்கு மறுபடியும் இங்கேயே வேலை அமைஞ்ச மாதிரி இங்கேயே வந்துடுவியா? அதனால் வீடு இப்போ இருக்கிற இடத்துலையே இருக்கட்டும், சரியா? உனக்கு பல இடத்துலையே உனக்கு வேலையை வாங்கி கொடுத்து உனக்கு நான் கருப்பசாமி அதுவும் நிரந்தரம் இல்லாமல் அதுலேயும் ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துக்குள்ளே கடனை கட்டுற வரைக்கும் ஒரு வருஷத்தில் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி பேக்கரி தான் பழைய நிலைமையில உனக்கு பேக்கரியை வச்சு கொடுத்து அதில் ஓனராக்கி இருக்கிற கடனையும் கட்டி கொடுத்து அடுத்த ஆடி அமாவாசை வர்றதுக்குள்ள நான் நல்லா இருக்கிறேன் கருப்பசாமி அப்படிங்கிறத குருவாக்கு நான் போட்டுக்கல. அதனால் இப்போதைக்கு போகிற வேலைக்கே போ, நான் கொடுக்குற பணியை வச்சுக்க, எதுவாக இருந்தாலும் கருப்பசாமி நீயே பார்த்துக்க அப்படின்னு. அதுக்குள்ளேயே உங்களுக்கு பழைய ஓனர் மறுபடியும் கூப்பிட சொல்கிறேன், இருந்து மட்டும் கேட்டுக்கிடு. இதை கொண்டு இருப்பிடத்தில் வச்சிரு. கடன்காரனோட தொல்லை இல்லாமல் நான் கருப்பன் கூடவே இருந்து காப்பாற்றி கொடுத்துறேன். நான் தான் சொல்கிறேன், எல்லா வார்த்தைகளும் கேட்கக்கூடாதுன்னா காதில் கேட்பேன், அதானே? இன்னும் அதில் ஒரு 3 மாதம், 3 மாதம் பொறுத்துக்க. அதைத்தான் சொல்கிறேன். என்ன பொருளை தூக்கிட்டு போனேன்னு சொன்னான் நகை நீ தூக்குனியா? நான் அதைத்தான் சொல்கிறேன். எல்லா பதியும் எல்லா வார்த்தையும் காதில் கேட்கணும். கேட்டுட்டீல்ல, 3 மாதத்துக்குள்ள பழைய நிலைமைக்கு வர்றவங்கள அதே மாதிரி வர்றதுக்குண்டான ஏற்பாடு நான் கருப்பை உனக்கு உருவாக்கி கொடுத்துருவேன். அதில் எந்த குழப்பமும் இல்லை. என்னோட சன்னதிக்கு வந்துட்டே இல்லை, நான் யாருங்கிறது உனக்கே தெரியும். அதனால் இப்போ வேலை வந்து உனக்கு வேலை மேலே வேலை துரத்திட்டு வரும். எந்த வேலை உனக்கு நிம்மதியாக இருக்கோ அந்த வேலைக்கு போ. எந்த குழப்பமும் இல்லாமல் நான் கருப்பை காப்பாற்றி கொடுத்தேன், சரியா? பழைய ஓனர் உனக்கு கூப்பிடணும், இதை கொண்டு வச்சுக்க.
வாங்கிட்டு வந்து கணிக்கு பாரு.
இப்போ போகிற வேலைக்கு போ. அடுத்த ஒரு வாரத்துக்குள்ள கூப்பிட்ற மாதிரி பண்ணுறேன், இருந்து கேட்டு போயிடு.
கொடுத்தனிக்கல அப்படி இருந்தா.
கருப்பசாமி மறுபடியும் ஐயம்பாளையம் போயிடுச்சு.
ஐயம்பாளையம்.
அதனால கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல நான் கொடுத்த பொருளுக்கு தவிர வேற எந்த பொருளையும் யூஸ் பண்ணான்னு சொல்லி 2 பொருள் யூஸ் பண்ண முடியாது.
அது ஓடுதா? கண்டிப்பா.
நீ கடையில் நீ வாங்கி போட்டால் பரவாயில்ல, ரெண்டு பொருள் யூஸ் பண்ணுற, என்ன யூஸ் பண்ணுறீங்க?
கவர் இல்லாமல் தான் படுத்துருக்கிறீங்க.
வேறு எதுவுமே இல்லை. வேறு என்ன கையில் போட்டு? சரி, மோதிரம் எங்கே வாங்கி போட்ட? எங்கே வாங்கி போட்ட? பூஜையிலேன்னு வச்சது எதுவுமே போடக்கூடாது. நான் சொல்கிறத கேட்டுக்க. நான் வந்து உன் கூட வந்திருக்கேன். உன் கூட ரெண்டு பேரும் நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், அப்படிதானே? அந்த பிஸ்னஸ் பண்ணும்போது நீயும் நான் மட்டும்தான் இருக்கும். மற்ற நேரம் நீ என்ன வேணாலும் போட்டுக்க. போகும்போது மட்டும் நான் அதுதான் அன்னைக்கே கேட்டேன், என்னோட பொருள் மட்டும்தான் இருக்கும்.
வேணும்
நீ போ, நீ போகிற பிஸ்னஸில் நான் கூட இருந்து உனக்கு நான் வருமானத்தை கொடுக்குறேன்.
உடம்பை குத்தி கட்டி வீடு போ. யாரு
அதை மட்டும் நீ செய், வேறு ஒன்றுமே பண்ணாது. நான் கருப்பன் கூட இருக்கணும். பிஸ்னஸில் நான் என்னோட வேகத்தை நீ முதல் நாளே பார்க்கணும், அப்படிதானே?
வீட்டில் வைக்கிறது கவர்.
ரெண்டாவது நாள் நல்லா இருந்தது, மூணாவது நாள் போய் மறுபடியும் திரும்பி வந்தான், நாலாவது நாள் மறுபடியும் சிக்கலாகி போச்சு, அப்படிதானே?
இதுதான் வீட்டில் அது நம்மடது, அதுதான் நம்மடது.
இதுக்கு காரணம் வாரத்தில் ஒரு முறை அங்கே வந்து பார்த்துட்டு போகும். அதே மாதிரி நீ நம்ம ரெண்டு பேரும் பிஸ்னஸுக்கு போகிறதுல எந்த குழப்பமும் இல்லாமல் உன்னோட பேச்சு எடுபடணும்.
நான் முதல் கொடுத்தது நான் தான்.
இந்த இதை பிடிச்சிரு, உன் கூடவே இருக்கு. சரிப்பா,
இன்னைக்கு ரெண்டு பேரும் தானே சாட்டர்டே. ம்.
இப்போ 3 பேர் போகலாம், சரியா? இப்போ 3 கணி குடிச்சு இல்லை. இப்போ எது வேகமாக உனக்கு? மூணாவது. அதுதான் இப்போ நான் கூடவே இருப்பேன்னு சொன்னேன். அதனால் உனக்கு சைடில் இருக்கிறவங்கெல்லாம் 2 பேர் துணை போகிறதுக்கு வந்து நம்ம 2 பேரும் பிஸ்னஸ் போகிறதுக்கு நான் ஒருத்தர் மட்டும் தான் துணை இருக்கேன். அதனால் அதை மட்டும் பண்ணு. நீ வந்து நான் ஞாயிற்றுக்கிழமையே போ, வியாழக்கிழமை போ, வெள்ளிக்கிழமை, நீ எந்த கிழமை போனாலும் சரி, நீ அந்த இடத்துக்கு நான் கூட போனால் திரும்பி வரும்போது நேரத்துலேயே வந்துடணும். அதே மாதிரி சந்தோஷமாகவும் வரணும். அதனால் இப்போதைக்கு இடத்த மாற்றுறதுக்கு அதுக்கும் இப்போ சனி கொடுத்துட்டு போகிறேன். இடத்த இப்போதைக்கு போய் மாற்று, சரியா? இதை தேய்ச்சி குளிச்சுட்டு நீ போயிடு. அதே மாதிரி இப்போ நாளைக்கு போகலாம், தேய்ச்சி குளிச்சுட்டு போ. இதிலிருந்து ரெடி பண்ணி கூட வந்துட்டு அதுக்கப்புறம் உனக்கு மாமூலாக அந்த இடம் தான் உனக்கு சரி வரும்.
சூடு சூடு.
இப்போதைக்கு அங்கே போ. அதுலேயும் நான் கருப்பு கூடவே வந்துடுறேன். நாளைக்கே நான் யாருன்னு காட்டுறேன். சரி.
விருப்பம் இருந்தால் நீ போகலாம், இல்லாட்டி விட்டுரு. நான் அதை நான் தெரிஞ்சுதான் உனக்கு நான் அன்னைக்கே சொன்னேன். என்ன சொன்னேன்? வேண்டாம் அப்படின்னு தோணுச்சுன்னா அந்த எல்லையை திரும்பி கூட பார்க்காத அப்படின்னு. இப்போ நீ ரீசன் போகல, ஒரு சில காலகட்டங்களெல்லாம் மறுபடியும் அப்பப்போ போயிட்டு இருந்தீல்ல, அதுதான். அதனால் அது 1000 பேர் 1000 விதமாக சொன்னாலும் சரி, அதை பற்றியெல்லாம் நீ கவலையே படாத. கருப்பை நான் கூட இருக்கேன். நான் அதைத்தான் நானும் சொல்கிறேன். இப்போ நான் வந்து எனக்கு வேலை செய்கிறேன். இப்போ அப்போ எனக்கு போன அமாவாசைக்கு நீ கூட இல்லை, அப்படி தானே? அதுக்காண்டி உன்னை நான் திட்டிட முடியுமா? அப்படி முடியாதுல்ல. அதனால் மனுஷன் பேசுறதுக்கெல்லாம் நீ அதை பற்றி கவலைப்படாத. கருப்பை நான் முடிவு பண்ணுவேன். அதனால் அதுவும் என்கிட்டவே பாடத்தை படைச்சிரு. கருப்பசாமி நீ வந்து என்னை இப்படி சொல்கிறாங்க, நீயே பார்த்துக்கன்ற, அதுக்கு உண்டான தண்டனை அதுவும் கருப்பை நானே கொடுத்துருவேன். அதனால் சுயநலத்துக்கு யார் யூஸ் பண்ணாலும் நான் விட மாட்டேன். ஆள் வேணால் வேறையாக இருக்கலாம், கருப்பை எல்லா பக்கம் ஒன்று தான். அதனால் சுயநலத்துக்கு யூஸ் பண்ணவன் யாராக இருந்தாலும் உனக்கு உன் கண்ணு முன்னாடியே காட்டிடுவேன். அப்படிதானே? என்னை யூஸ் பண்ணவங்களுக்கு யாராருக்கு என்ன பண்ணியிருக்கிறது. அதனால் எலுமிச்சம்பழம் புழிஞ்ச மாதிரி ஜூஸ் போட்டுருவேன் நான். அதனால் கவலைப்படாமல் போ. போகிற காரியம் உனக்கு வெற்றியோடு வரணும். கருப்பன் கூடவே இருக்கிறேன். அதுக்கு தான் இப்போ 3 கனி கொடுத்துருக்கேன். சரி அப்படின்றியா? சரி, அப்போ ஒரு வாரம் மட்டும் பொறுத்துக்க, வியாழக்கிழமை வரைக்கும் பொறுத்துக்க. நீ இந்த வேலைக்கு இப்போ வேகமாக இருக்கலாம், இதுக்கு போ. அதுக்குள்ளே நான் அதுக்கு உண்டான அதையும் ஏற்பாடு பண்ணுறேன். சாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா வழக்கடி பார்த்ததுல எந்த ஊருப்பா? சரி கருப்பசாமி மறுபடி விஜயமங்கலம் வச்சு என்னோட பொண்ணு நல்லபடியாக ஸ்கூலுக்கு போகணும்ப்பா, நல்லபடியாக படிக்க போகணும், நீ போய் உட்கார கூப்பிட்றேன். கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல நம்ம நினச்ச மாதிரி உடல்நிலையில் வந்து தொந்தரவு இருக்கா இல்லையா அப்படின்னு பார்த்தா ஒரு சில வார்த்தைகள் எல்லாம் பிள்ளைங்க பார்த்து பேசுறது, வாத்தியார் பேசுறதெல்லாம் கொஞ்சம் சரியில்லை. அதனால் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாதிரி உன் முன்னாடி பேசுறது இல்லை. அதனால் நீ சொன்னாலும் சரின்னு கேட்டுக்கிற. அதனால் ஊர் வாயை மூட முடியுமா? முடியாதுல்ல. அதனால் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. இன்னும் ஒரு 5 மாத காலத்துக்கு கவனமாக நீ வந்து குணமாக சொல்லி தாட்டு. நானும் கருப்பேன், நான் கொடுக்குற கனியை கொடுத்துரு. எந்த பிரச்சனையும் இல்லாமல் இப்போதைக்கு தாட்டி விடு. அடுத்த வருஷம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் தடை இல்லாமல் உனக்கு போக வச்சா போதுமில்ல, நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்துறேன். அதே மாதிரி உன் குடும்பத்திலேயே ஒன்றும் சரியில்லை, போக வேணாம்னு சொல்கிறதுக்கு நிறைய ஆள் இருக்குது. அதுக்கு என்ன பண்ணலாம்? நீயே ஒரு முடிவு செய்.
அதனால் நீ எதுவும் பேச முடியாது, அப்படித்தானே? அதனால் இப்போ மாசமாக இருக்கிறதுனால அந்த குழந்தைனால பிரச்சனையா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அது நான் கொடுத்தது அதானே. அதனால் அதை பற்றியெல்லாம் யோசிக்க வேணாம். இதை கொண்டு எல்லாரும் உடுத்து சாப்பிடணும்னா அந்த பொண்ணுக்கும் கொடுத்துரு. நான் கருப்பன் கூடவே இருந்து நீ நினச்ச மாதிரி நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்து, அதே மாதிரி நல்லபடியாக உனக்கு வாரிசு கேட்டிருக்கேன், அதையும் கருப்பன் கூப்பிட்டு கொடுத்துருவேன். இதை கொண்டுட்டு போய் எல்லாரும் கொடுத்து சாப்பிட்ரு. இதை கொண்டு இரும்பரத்தில் வச்சிரு. கருப்பன் கூடவே இருக்கு. சரி, கருப்பசாமி மறுபடி பிறந்துற வச்சு கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் நம்ம நினைக்கிறது வந்து ஒன்று நகை வேணுமா, இல்லை உன் கணவன் வேணுமா? முதல்ல நகை தான் பிரச்சனை. இப்போ ஆந்திராவே போயிட்டேன், நான் போயிட்டேன். எனக்கு பிள்ளைகளும் வேண்டாம், பொண்டாட்டியும் வேண்டாம் அப்படின்ட்டு அவனுக்கு எங்கே சந்தோஷமோ அங்கே போயிட்டான், அப்படி தானே? அதனால் அவனை கொக்கியை போட்டு கருப்பை நான் துரத்திட்டு வந்துடுறேன். அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். வந்தாலும் மன உளைச்சல் தான். வந்த மருத்துவ செலவுக்கு 1.5 லட்ச ரூபா செலவாயிடுச்சு. யார் பண்ணுனது? நீ தான் பண்ணி ரெடி பண்ணி தாட்டி விட்ட.
ரெண்டாவது நல்லா ஞாபகம் முதல்ல பண்ணி மறக்க பார்க்கணும்.
அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக நான் காப்பாற்றியும் கொடுத்து எந்த வித குழப்பமும் இல்லாமல் நீ நினச்ச மாதிரி உனக்கு நகையை வந்து வாங்கி கொடுத்து 7 வருஷம் ஆகிப்போச்சு.
ஆமாம், நல்லா கருப்பாக இருக்கணும், பெருமை பேசக்கூடாது.
எவ்வளோ வருஷம் ஆச்சு? 7 வருஷம் ஆகிப்போச்சு. அதனால் அந்த நகைக்கு வந்து உனக்கு மாற்றி அவன் கொடுக்குற எண்ணம் முழுசாக இல்லை. ஆனால் அவனுக்கு சொத்து வேணுங்கிற அளவுக்கு இருக்குது. அதனால் ஒரு 3 மாதம் பொறுத்துக்கணும். அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாமல் வந்துட்டு போ. 3 மாதத்துக்குள்ளே அவனை மனசை மாற்றி உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க வச்சா போதுங்களா? நான் கருப்பசாமி ஒரு வருஷத்துக்கு தருவான். நீ உன் வீட்டுக்காரனை வந்து நீ கூப்பிடறதெல்லாம் வேணாம், தானாக அவன் வந்துடுவான். முதல்ல நகைக்கு ஏற்பாடு பண்ணணும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். அடிக்கடி வீட்டை விட்டு ஓடி போயிடுறேன், அதுதானே? இதை மட்டும் அவனுக்கு உள்ளுக்கு புழிஞ்சு கொடுத்துரு. எனக்கு அவன் பால் குடம் எடுத்துட்டானா, நான் தான் போய் பார்த்தேன். அதனால் அவனை திருப்பி நான் கொண்டு வந்துடுறேன். இதை உள்ளுக்கு கொடுத்துரு. அதனால் சரிப்பா அப்படின்னா எங்கேயும் வெளியே போயிட மாட்டான் போல. இதை உள்ளே கொண்டு வைக்கணும். கருப்பன் கூடவே இருக்கு. யார் பேசினாலும் சரி, நீ பௌர்ணமிக்கு என்னை வந்து பாரு, மாலையை பார்த்து வாங்கிட்டு வா. நீ நினச்ச மாதிரி நான் கருப்பன் கூட இருக்கணும்.
அதெல்லாம் ஒரு
சரி, கருப்பசாமி மறுபடி எம்எஸ் நகர் போயிடுச்சு. உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல இப்போ அமைதி இல்லாமல் இருக்குது. அதனால் எல்லா பக்கமும் போனால் எந்த பக்கமுமே ரெஸ்பான்ஸ் இல்லை, அதானே? அதே போல் நமக்கு நல்லபடியாக கண்டுபிடிச்சி கொடுக்கணும். என்ன 8 நாள் பொறுத்துக்க, வர பௌர்ணமிக்குள்ள அந்த உனக்கு வந்து நீ கேமராவில் பார்த்தீங்கள யார் அவனை முகத்தை மட்டும் நல்லா தெளிவாக பாரு. 8 நாளுக்குள்ள உனக்கு அவனை ஆள் முன்னாடியே காட்டுறேன். போலீஸ் எல்லாம் பிடிக்க வேண்டியது உனக்கே காட்டுறேன்.
ரெண்டாவது பேப்பரில் உனக்கு கொடுத்த கண்ணு இதுதான் ஞாபகம் வச்சுக்கோ.
சரியா? மறுபடியும் அதே வழியில் வருவேன், உனக்கு காட்டுறேன். நீ கொடுக்காட்டுன்னா அவனால இருக்கு. ஏன்னா எடுத்தவனே கொடுத்தா மட்டும்தான். ஆக மொத்தம் உனக்கு எந்த விண்ணம் ஆகாமல் ஒரு பக்கம் ஒரு மாதம் கழிச்சு தான் தனித்தனி எல்லாமே கழட்டி வியாபாரம் பண்ணான். ஒரு மாதம் கொஞ்சம் பொறுமையாக வச்சுருக்கேன். அதனால் இந்த ஊரில் இல்லை, சரியா? வேற ஊர் கைமாறி போயிடுச்சு. இருந்தாலும் விண்ணம் இல்லாமல் இருக்குது. அதுக்கு நீ என்ன பண்ணுற அப்படின்னா, ஒரே வழி, ஃபோட்டோவில் வந்து முகத்தை மட்டும் நல்லா பார்த்துக்கோ. நான் தான் ஆளை காட்டுறேன். மொத்தமாக அந்த வழியிலேயே வரும், உனக்கு ஆளும் தூக்கிட்டு வரும். அதனால் உனக்கு முகத்தில் பார்த்துக்க, தெளிவாக பார்த்துக்க. நீ எந்த கேமராவில் பார்த்தாலும் சரி, உன் முன்னாடியே காட்டுறேன். நீ அவனை பிடிச்சிடலாம். பிடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் கருப்பை அமைச்சு கொடுத்துட்றேன். நீ பிடிக்கலன்னா கூட இருக்கிற ஆளு உனக்கு கூட இருக்கு. நீ தாராளமாக பிடிச்சிடலாம். 8 நாளுக்குள்ள உனக்கு அதுக்கு உண்டான தகவல் இருக்கு. உனக்கு ஒன்று போலீஸ் மூலியமாக வரணும், இல்லாட்டி என் மூலியமாக உனக்கு தகவல் வரணும். ஆக மொத்தம் ஏதோ ஒரு மூலியமாக வர்ற பௌர்ணமிக்குள்ள உனக்கு தகவல் கொடுத்துட்றேன். அதே மாதிரி பிடிச்சிடலாம். சரியா? இது பார்த்து வச்சுட்டு எடுத்துகிட்டு போனது. உனக்கா புதுசாக ஒருத்தன் வரல. அதை ஆளை காட்டுனதுக்கப்புறம் நான் அதுதான் சொன்னேன், ஆளை காட்டினதுக்கப்புறம் நீ அவன்கிட்ட கேட்ப, ஏன்டா இது உனக்கு தெரியாதடா அப்படின்னு. எனக்கு அப்போவே தட்டுச்சு, இதை மறந்துட்டானாங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. வெளியூர்ல இருந்தெல்லாம் உனக்கு புதுசாகவும் வரல. சரியா? அதனால உனக்கு ஆளையும் காட்டுறேன், பிடிச்சிடலாம். நான் அதைத்தான் சொல்லிட்டேன். நான் மறைமுகமாக தான் எதாக இருந்தாலும் சொல்லுவேன். ஆக மொத்தம் இவனோட சரணம் நீ தான், அவ்வளோதான்.
போயிட்டாங்களா?
இதுக்கு மேலே நான் வந்து ஒரு சிலதை சொல்லக்கூடாது. ஆக மொத்தம் உனக்கு காட்டி கொடுத்துட்றேன். உனக்கு வந்து தைரியமாக வந்து அந்த இடத்துல யாரும் கை வைக்க மாட்டாங்கன்னு உனக்கே தெரியும். அப்படித்தானே? அங்கே வந்து வச்சிருக்கிறான் அப்படின்னா அவனுக்கு சம்மந்தப்பட்ட ஆள் தான். அதனால் உனக்கு அதையும் காட்டி கொடுத்தாரு. அதே மாதிரி பிடிச்சிடலாம், அது எந்த குழப்பமும் இல்லை. ஆக மொத்தம் யார் மூலியமாக பிடிக்கிறோங்கிறது முக்கியம் இல்லை. வர்ற பௌர்ணமிக்குள்ள உனக்கு நான் காட்டி கொடுத்தேன். கருப்பசாமி அன்னூர் வெற்றி. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் நாள் பிடிச்சிருக்கான் 31. அதனால் 30ஆம் தேதி போய் நான் சொன்னேன், 31ஆம் தேதி பிடிச்சிட்டு.
15,000.
ஆனால் அதே மாதத்தில் கருப்பசாமி நான் கூட இருந்து முன்னாடி நின்று நான் நடத்தி கொடுத்துறேன். அதே போல் பணத்துக்கு என்ன பண்ணேன்?
15,000.
சரி, அதையும் நல்லபடியாக கட்டி கொடுத்துறேன். லாரி கடன் கட்டுனா இல்லை அவன் கடன் கட்டினான்.
அது இருக்குது. கொட்டா கட்டுக்கு
அப்புறம்
நிறைய இருக்கு.
அதுதான் சொன்னேன், லாரி கடன் கட்டுதா அவன் கட்டுறானான்னு கேட்டேன். இப்போ லாரி தான் கடன் கட்டிட்டு இருக்கு. அதனால் உனக்கு ஓட்டம் கிடைக்கணும். ஓட்டம் கிடைச்சதுன்னா கழிச்சிடலாம். போய் காலைல வந்துட்டோம். இந்த மாதிரி நல்லபடியாக இன்னையிலேருந்தே ஓட்டத்தை கொடுத்துட்றேன்.
நீங்களே
அதனால் ஓட்டி கழிச்சு, சரியா? ஓட்டி கழிச்சு வசூலானதையுமே எனக்கு வர வேண்டியது வந்துடும்.
ஓ
அன்னைக்கு ஏதோ கஷ்டத்தில் இருந்தேன்.
போலாமா?
எனக்கு நீ சொல்லிட்டு போனீங்கன்னா எனக்கு கொடுத்துருவேன்.
அதைத்தானே வச்சு எப்படி கை காமிச்சு.
சொல்லாமல் இருந்தீங்கன்னா நான் கேட்கவே மாட்டேன். சரியா? அதனால் நீ சொல்லிட்டு போனதுனால எனக்கு என்னோட சேர் எனக்கு வந்துடும்.
அதனால தான் இப்படி போயிட்டு புரி முடிஞ்சுட்டாங்க.
அதே மாதிரி உனக்கு நல்லபடியாக வீட்டையும் கட்டி கொடுத்து உனக்கு நான் முன்னாடி நின்று கருப்பன் கூட இருந்து உனக்கு பண்ணி கொடுத்து அதே இடத்துல நல்லபடியாக வாடகை வச்சு கொடுத்து கடனெல்லாம் வந்து குறைய திருவிழா வர்றதுக்குள்ளே ஈஸியாக நான் உனக்கு ஓட்டியே கட்டி கொடுத்துட்றேன்.
சூடாக இருந்தால் வாங்கல, இல்லாட்டி வேண்டாம். அம்மாவே சொன்னீங்க வீட்டுலேருந்து கண்ணாடி வாங்கணும்.
அடுத்த பக்கம் நீ சம்பளத்துக்கெல்லாம் போக வேண்டாம்.
அது அம்மாவோட சாமியோட சாமியோட
ஒன்றரை வாரம் உனக்கு ஓடுனா போதும். உன்னை போய் சிக்காமல் நல்ல இடமா போய் உனக்கு நல்லா ஓட்டி கொடுத்தா போதுமில்ல.
1 2 3 4 5 6 7 8 அக்கால 10 10 12 வாங்கணும்.
கருப்பசாமி அமைச்சு கொடுத்துட்றேன். எனக்கு வர்ற பௌர்ணமி வரைக்கும் எனக்கு மாலையும் பணமும் தர்றேன், நான் வந்து கொடுத்துறேன்.
12 வாங்கணும்.
அதுக்குள்ளேயே உனக்கு நான் யாருங்கிறத காட்டிடுறேன்.
10 ரூபா பாத்திரம் வாங்கிட்டு வந்து சர்க்கரை வச்சு குடிச்சு
மறுபடி பலகணி பார்த்து விட திருப்பூர் வெற்றி.
திருப்பூர்
உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்.
சில்லறை இல்லைன்னா சிரிக்காது வாங்கி வச்சுக்கிட்டேன் வேறு
சுற்றி பார்த்துட்டு வந்ததில் இன்னும் ஒரு 30 நாளுக்குள்ள உனக்கு தூதாள் வரும். சரியா? இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு நீ என்ன முடிவு சொல்லுவ அப்படி இல்லை. அதுக்கு அப்போ நான் முடிவு சொல்லணும்.
கரண்டியாக நாவிக்கணும். அது பெரிய அதுக்கு அப்படி நாந்துக்கணும்.
எந்த நேரம் வேணாலும் வருவேன். அதுக்கு நீ என்ன முடிவு சொல்லுவ?
ஆமாம்,
இல்லை நீ ஒரு முடிவு பண்ணி வச்சிருப்பீல்ல ரெண்டு பேரும். நீ சொல்ல வேண்டாம், நீ சொல்லு. உன்னை அப்படித்தான் வந்து கேட்பேன். நான் என்ன பண்ணி வச்சிருக்கேன்? ஒருத்தன் வந்து டியூட்டியில் தான் இருக்கான், ஆனால் மஃப்டியில் தான் வந்து வருவான்.
சாம்பிராணி தீ இருக்குது, வீடாக கெட்டு போயிடுது.
சரியா? இன்னொருத்தன் நார்மலாக அவனோட சொந்தக்காரன் வருவான். அப்படி ஒரு 3 பேர் வருவான். வந்து இதுக்கு என்ன முடிவு பண்ணுற அப்படின்னு உன்னை வந்து கேட்பான். அதுக்கு நீ என்ன சொல்லுவ? இல்லை நீ ஒரு முடிவு சொல்ல, அப்புறம் ரெண்டாவது நான் சொல்கிறேன். சரி, கொண்டாந்து விட்டுட்டான்னு என்ன பண்ணுவ? அது எப்படி வர மாட்டான்னு நீ சொல்கிற? அவன் 3 பேர் அங்கே பேசி வச்சு கூட்டிகிட்டு வருவான். நான் போய் அவனை இங்கே வந்து குடியிருக்கணும் அப்படின்னா, சரி நீ வீட்டை நீயே பாரு, நான் வர சொல்கிறேன் அப்படின்ட்டுருவான். அது ஒரு வழி. அடுத்தது இன்னொரு வழி என்ன பண்ணுவேன்? எடுக்கல. சரி சரி போய் காலில் விழுந்துட்டு வா. உனக்கு வேண்டான முடிவு தானே, அப்புறம் நீ கொண்டாந்து இங்கேயே வைன்னு சொன்னால் அது எப்படி அப்படின்னு என் சகோதரன் கேட்குறான். வேணாம், அப்படி வேணும் வேணாம்னு சொன்னால் திடீர்னு எனக்கு பணம் கொடுன்னு கேட்டுருவேன்னு நீ இங்கே வந்து வர சொல்லு அப்படின்ற. அதனால் நீ சொல்லு. ரெண்டு பேர்த்தையும் நான் பேசுகிறோம். பேசி எனக்கு வேண்டான்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அவளும் முதல்லயே எனக்கு ஆல்ரெடி முதல்லயே முடிவு பண்ணிட்டான். இருந்தாலும் குழந்தை இருக்குது அப்படிங்கிற காரணத்துக்கு வேண்டி நான் எதுவும் பேசலை அப்படின்னு மட்டும் சொல்லிடுறேன். எதுவாக இருந்தாலும் நீ அவளையவே கேட்டு ஒரு முடிவு பண்ணு. ஒன்றா வந்து குடித்தனம் பண்ண முடியாது, அங்கே போய் பண்ண முடியாது. எந்த முடிவாக இருந்தாலும் நீ அவளையவே கேளுன்னு சொல்லி நான் கொடுக்குற கணையை கொண்டுட்டு போய் 4 6 போட்டேன். அவள் வந்து கரெக்டான பதில் அங்கே சொல்ல மாட்டான்.
அவங்க வாயிலேயே வந்து எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி வாழ்றதுக்கு உண்டான எல்லாமே முடிச்சு விட்டுருவான். இல்லை அப்படி இல்லை வேணாம், நீ இங்கே வந்து இருக்க சொல்லுன்னா சரி ஒரு 6 மாதம் பார்க்கலாம் அப்படிமா மறுபடியும் இழுத்துட்டு தான் இருக்கும். உனக்கு சீக்கிரமாக முடிக்கணுமா இழுக்கணுமான்னு சொல்லிடு. ஏன்னா நீ வந்து இருக்க சொல்லுன்னா மறுபடியும் வந்து இருக்க வச்சிருவான். ஏன்னா அந்த மாதிரி முடிவோடு தான் வருவான். செலவுக்கெல்லாம் நான் கொடுத்துட்றேன், அவன் பார்த்தாலும் பார்க்கலினாலும் பரவாயில்ல, வீட்டு வாடகையும் நான் கொடுத்துட்றேன், அவன் கொடுக்கலினா நீ அவன் என்னதான் பண்ணுறான்னு பார்க்கலாம், நீ போய் இரு அப்படின்னு தாட்டி விடுவான். அப்போ எல்லா செலவும் அவன் பார்த்துக்குவான் சுண்டக்காம்பாளையம். அதனால் எல்லாம் அவகிட்டவே முடிவை ஒப்படைச்சிட்டேன், அவகிட்டவே பேசிக்கலாம், அவகிட்டவே கேட்டுட்டு வந்து ஒரு முடிவு சொல்லு அப்படின்னு சொல்லி தாட்டி விட்டுருவான். இதை போய் நாளாக அறுத்து இப்போ ரெண்டாக அறுத்துருக்கேன். இதை மறுபடியும் நீ நாலாக அறுக்கணும். அறுத்து கொண்டுட்டு போய் 4 மூலையிலையும் போட்டு எது வந்தாலும் கருப்பசாமி நீ தான் பார்த்துக்கணும். வர்றதுக்கு தடையாக போட்டுருவேன். அது ஒத்து வரலைங்கிற பட்சத்தில் உனக்கு மாற்றி ஏற்பாடு பண்ணி நல்லபடியாக கருப்பை உனக்கு முடிச்சு வைக்கிறேன். சரியா? எப்போ வேணாலும் வருவேன். எந்த தகவல் இருந்தாலும் எனக்கு முன்கூட்டி சொல்லி நான் கருப்பை கூடவே இருப்பேன். வர்ற பௌர்ணமிக்கு எனக்கு மாலை மாதிரி வாங்கி.